வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எழுபத்தி ஐந்து. வண்டுரைத்து மலர்ந்தலர் புன்னலால் வண்டுரைத்து மலர்ந்தக புன்னலால் வண்டுரைத்து மயக்கில நாடலை வண்டுரைத்து மயக்குறும் நாடதே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இது ஒரு உயர்ந்த சிறந்த பாடல். இந்த பாடலும் யூதேய நாட்டில் நின்று நிலைக்கக்கூடிய அறம், நீதி, உண்மை, அன்பு இதை பற்றி பாடுவதுதான். வண்டு உரைத்து மலர்ந்து அலர் புண் அலால் புன்னலால், வண்டு உரைத்து மலர்ந்து அகப்புண்ண இலால், வண்டு உரைத்து மயங்க இல நாடு அலை, வண்டு உரைத்து மயக்கு உறும் நாடு அதே. நான்கு வரிகளிலும் வண்டு உரைத்து வண்டு உரைத்து வண்டு உரைத்து வண்டு உரைத்து என்று வருகிறது. வண்டு உரைத்து, முதல் வண்டு வண்டு, அதாவது தேனை உண்ணக்கூடிய வண்டு, பூவை துளைக்கிறது, அதனால் பூவில் காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்தை தவிர வேறு எந்த காயமும் புண்ணும் இல்லாத நாடு யூதேய நாடு. என்ன அழகு! அடுத்த வண்டு அம்பு. அந்த அம்பு பட்டு யாராவது காயப்பட்டிருக்கிறார்களா என்று தேடி பார்த்தால் கிடைப்பதில்லை. ஏனென்றால் அங்கு இல்லை என்று சொல்லுபவர்கள் யாரும் இல்லை. எனவே அவர்கள் யாரோடும் பகை கொள்ளவில்லை. பகை கொள்ளாத நாட்டில் அம்புக்கு வேலை இல்லை, காயத்திற்கும் வேலை இல்லை. எனவே வண்டு துளைத்த பூவில் ஏற்பட்ட காயத்தை தவிர வேறு எந்த காயமும் இல்லை. வண்டு உரைத்து மயங்க இல நாடு, அதாவது இந்த மூன்றாவது வண்டு என்பது சங்கு. சங்கு ஊதுகிறது. சங்கு ஊதுகிற பொழுது கூட அது மெலிந்த ஒலியோடு இருக்கிறது. அது அலறிக்கொண்டு இருப்பதில்லை, அது காதை பீத்து கொண்டு போவது இல்லை. இவ்வாறு இவ்வாறு மக்கள் எல்லோரும் அமைதியிலும் சமாதானத்திலும் அன்பிலும் மகிழ்ந்திருக்கக்கூடிய நாடு இந்த யூதேய நாடு. என்ன அழகு, என்ன அழகு! நன்றி.